pakistan உக்கு ஆதரவு எதிரொலி. ஆபத்தில் சிக்கிக்கொண்ட thirumavalavan seeman கண்காணிக்கும் உளவுத்துறை. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சியின் thirumavalavan, நாம் தமிழர் கட்சியின் seeman இரண்டு பேருமே தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களில் thirumavalavanஐ எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள். அதனால்தான் காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு ஆதரவாக பேசிக்கொண்டு வருகிறார். அதோடு இதை காரணமாக கொண்டு pakistan மீது இந்தியா போர் தொடுக்க கூடாது என்று வேறு கூறி வருகிறார்கள். அங்குள்ள அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் கூறுகிறார். அப்படியென்றால் காஷ்மீரில் 26 அப்பாவி மக்கள் மட்டும் சுட்டுக் கொல்லப்பட்டது நியாயமா என்ற கேள்விகளும் thirumavalavanஐ நோக்கி எழுந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தனது கட்சியில் ஷா நவாஸ் என்ற இஸ்லாமியரை வைத்துக்கொண்டு அவரது குரலாக இவர் ஒலித்துக் கொண்டிருக்கிறார் என்பதால் தான் இந்த விவகாரத்தில் மத்திய அரசின் செயல்பாட்டை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இவர் விமர்சனம் செய்து வருகிறார். இதன் காரணமாகவே இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களை நாடு கடத்துவது போன்று இந்த thirumavalavanஐயும் நாடு கடத்த வேண்டும் என்று பலரும் குரல் கொடுத்து வருகிறார்கள். அதே போன்றுதான் நாம் தமிழர் கட்சியின் seeman சிந்து நதி உள்ளிட்ட 3 நதிகள் pakistan உக்குள் பாய்வதை தடுத்து நிறுத்தப் போவதாக பிரதமர் modi அறிவித்துள்ள நிலையில் நாம் தமிழர் கட்சியின் சீமானோ சிந்து நதியின் நீரோட்டத்தை தடுத்து நிறுத்தக்கூடாது, அப்படி செய்தால் pakistan இல் உள்ள பொதுமக்களும் விவசாயிகளும் பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள், அதனால் இது போன்ற நடவடிக்கைகளை இந்தியா ஒருபோதும் எடுக்கக்கூடாது என்று பாகிஸ்தானியர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகிறார். அந்த வகையில் தீவிரவாத அமைப்புகளின் பின்னணியில் செயல்பட்டு வரும் thirumavalavan, seeman இரண்டு பேருமே pakistan உக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருவதால் அவர்களை உளவுத்துறை உன்னிப்பாக கவனித்து வருகிறதா? இதை தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் இவர்களுக்கு தொடர்புள்ளதா? ஏதேனும் ஆதாரங்கள் கிடைத்தால் உடனடியாக தேச பாதுகாப்பு சட்ட அடிப்படையில் இவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கும் உளவுத்துறை திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு இவர்கள் இரண்டு பேருமே தமிழ்நாட்டை காப்பது போன்று பிரச்சாரம் செய்து கொண்டு இன்னொரு பக்கம் இந்தியாவின் ஜென்ம எதிரியான pakistan உக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே பொதுமக்கள் மத்தியில் இருந்தும் thirumavalavan, seeman இரண்டு பேருக்குமே எதிர்ப்புகள் வலுத்து வருகிறது. இந்த நேரத்தில் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் இங்கிருந்து வெளியேறவும் pakistan இல் உள்ள இந்தியர்கள் அங்கிருந்து இந்தியா திரும்பவும் மத்திய அரசு 48 மணி நேரம் காலக்கெடு விதித்திருந்தது. அந்த வகையில் இந்த காலக்கெடு ஏப்ரல் 26ஆம் தேதியோடு முடிவடைந்த நிலையில் இந்தியாவில் தங்கியிருக்கும் பாகிஸ்தானியர்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் 3 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் இதுவரை இந்தியாவிலிருந்து கடந்த 3 நாட்களில் pakistan உக்கு கிட்டத்தட்ட 600 பேர் சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதே போன்று pakistan இலிருந்து இந்தியாவுக்கு 745 பேர் திரும்பியுள்ளார்கள். இதையடுத்து தங்களை இந்தியர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஏதேனும் பாகிஸ்தானியர்கள் இந்தியாவில் இருக்கிறார்களா என்பதை கண்டறியும் சோதனையும் நடைபெற்று வருகிறது. அப்படி யார் இருந்தாலும் உடனடியாக கைது நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய அமைச்சர் amithsha அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் உத்தரவு போட்டுள்ளார். இப்படியான நிலையில் pakistan மீது போர் தொடுக்க இந்தியா பெரிய அளவில் தயாராகி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகவே இந்த போரை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று இந்தியாவில் உள்ள இஸ்லாமிய கட்சி தலைவர்கள் சில கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். அதாவது முன்பெல்லாம் இவர்கள் நேரடியாகவே pakistan உக்கு ஆதரவாக குரல் கொடுப்பார்கள். ஆனால் இப்போது அப்படி கொடுத்தால் அதிரடி நடவடிக்கை பாய்ந்துவிடும் என்பதால் pakistan உக்கு எதிராக குரல் கொடுப்பது போன்று மறைமுகமாக அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அதாவது உமர் அப்துல்லா, ஓவைசி போன்ற இஸ்லாமிய கட்சி தலைவர்கள் pakistan ஐ காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்களை இந்தியாவின் ஆதரவாளன் போன்று காட்டிக்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஓவைசி கூறுகையில், pakistan இன் மொத்த பட்ஜெட் கூட இந்தியாவின் ராணுவ பட்ஜெட்டை விட குறைவுதான். அப்படிப்பட்ட ஒரு நாடு இந்தியாவுக்கு எதிராக பேசுவதா? அதோடு அப்பாவி மக்களை கொன்று குவித்துவிட்டு நியாயம் கற்பிக்காதீர்கள், முதலில் தீவிரவாதிகளை உங்களது நாட்டிலிருந்து வெளியேற்றுங்கள் என்று ஓவைசி கூறியிருக்கிறார். அதையடுத்து உமர் அப்துல்லா வெளியிட்டுள்ள செய்தியில், pakistan மீது இந்திய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த வேண்டும், அப்படி நடத்தி அந்த தீவிரவாதிகளை கொண்டு வந்து கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதற்கு காரணம், தற்போது இந்தியா pakistan மீது போர் தொடுக்க தயாராகி கொண்டிருப்பதால் உண்மையிலேயே அப்படி ஒரு போர் நடந்துவிடக்கூடாது. அப்படி நடந்தால் pakistan என்ற ஒரு நாடே இல்லாமல் போய்விடும் என்பதால் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்றால் தீவிரவாதிகளின் கூடாரத்தை நோக்கி மட்டும்தான் தாக்குதல் நடத்துவார்கள். அதனால் தங்களது இஸ்லாமியர்கள் தப்பி விடுவார்கள் என்ற நோக்கத்தில்தான் இவர் இப்படி ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக கடந்த காலத்தை போன்று இந்தியாவில் இருந்து கொண்டு pakistan உக்கு ஆதரவாக குரல் கொடுத்தால் ஒட்டுமொத்த இந்தியாவும் தங்களை நோக்கி திரும்பிவிடும் என்ற பயத்தில்தான் தற்போது pakistan உக்கு எதிராக திரும்பி இருப்பது போன்று இவர்கள் நாடகமாடிக்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் pakistan ராணுவத்தில் மிகப்பெரிய அளவில் அதிருப்தி மனநிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியா போர் தொடுத்தால் pakistan இன் நிலை மோசமாகிவிடும். ராணுவ வீரர்களின் உயிருக்கு ஆபத்து என்பதனால் கடந்த சில தினங்களாகவே pakistan ராணுவ வீரர்கள், முக்கிய அதிகாரிகள் என பலரும் தங்களது குடும்பங்களுடன் வெளிநாடுகளுக்கு தப்பி ஓட்டம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக 1400க்கும் மேற்பட்ட ராணுவ அதிகாரிகளும் வீரர்களும் தங்கள் ராணுவத்திலிருந்து ராஜினாமா செய்ய போவதாகவும் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அதிலும் pakistan ராணுவ தளபதியான சையது ஹசீம் முனிர் கூட இந்த போர் வெடித்தால் ஏகப்பட்ட சேதாரம் ஏற்படும் என்பதை உணர்ந்து தனது குடும்பத்துடன் லண்டனுக்கு தப்பி சென்று விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அந்த அளவுக்கு pakistan ராணுவத்தின் ஒரு பகுதியினர் மட்டுமே எல்லை பகுதிகளில் நின்று கொண்டிருக்க, பெரும்பாலானோர் தங்களது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ராஜினாமா கடிதம் கொடுத்ததோடு சொல்லாமல் கொள்ளாமல் குடும்பத்தோடு வெளிநாடுகளுக்கு ஓட்டம் பிடித்து விட்டார்களாம். அந்த அளவுக்கு இந்த முறை pakistan உக்கு modi அரசு கொடுக்கக்கூடிய அடியானது மிக கடுமையாக இருக்கும் என்பதை ஒட்டுமொத்த பாகிஸ்தானியர்களும் புரிந்து கொண்டார்களாம். அதன் காரணமாகவே தான் இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் கூட இதுவரை pakistan உக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்கள் இந்த முறை அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் pakistan உக்கு இந்த முறை ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று பிரதமர் modi இந்திய படைகளை தயார்படுத்தி வருவதால் இதுவரை எங்களிடத்தில் 130 அணுகுண்டுகள் தயாராக இருக்கின்றன. இந்தியா எங்களை தாக்கினால் நாங்கள் சரியான பதிலடி கொடுப்போம் என்று மிரட்டி வந்த pakistan அமைச்சர்கள் கூட இப்போது பின்வாங்கி ஓட தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக வாஜ்பாய் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் கூட இப்படித்தான் pakistan உடன் ஒரு முறை மோதல் வெடித்தது. அப்போது இந்தியா எங்களை தொடக்கூட முடியாது, அந்த அளவுக்கு pakistan ராணுவம் பலம் வாய்ந்தது என்று அங்குள்ள அமைச்சர்கள் ஆவேசமாக பேசினார்கள். அப்போது வாஜ்பாய், நான் மட்டும் நினைத்தால் நாளை காலை பொழுது விடிவதற்குள் pakistan என்ற நாடே இல்லாமல் செய்து விடுவேன், உலக வரைபடத்தில் pakistan என்ற நாடே இருக்காது என்று ஒரு அதிரடியான மிரட்டல் விடுத்தார். அதையடுத்து ஒட்டுமொத்த பாகிஸ்தானியர்களும் வாயை மூடிக்கொண்டார்கள். ஆனால் இந்த முறை எந்தவித தயவுதாட்சியும் பார்க்கக்கூடாது, pakistan ஐ வேட்டையாடிவிட வேண்டும் என்று தயாராகிவிட்டார் modi. இப்படி முப்படைகளையும் அவர் தயார்படுத்தி வருவதால் தான் இந்த முறை இந்த போரை எதிர்கொண்டால் நமக்கு அழிவு நிச்சயம் என்ற மரண பீதியுடன் pakistan ராணுவ அதிகாரிகளும் வீரர்களும் ராஜினாமா செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தெரித்து ஓட்டம் பிடித்துக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
180 தொகுதிகளில் போட்டியிடப் போகிறாராம் எடப்பாடி பழனிசாமி. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 200 தொகுதிகளில் திமுக போட்டியிட்டுவிட்டு மீதமுள்ள 34 தொகுதிகளை தான் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். இதன் காரணமாகவே திமுக கூட்டணி கட்சிகளுக்கிடையே தொடர்ந்து சலசலப்பு நீடித்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி 180 தொகுதிகளில் அதிமுக போட்டியிடப் போவதாக கூறி வருகிறார். நடிகர் விஜய் கூட அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்றால் 2.5 ஆண்டு முதலமைச்சர் பதவி தர வேண்டும் என்று அடித்து சொல்லிவிட்ட நிலையில் வேறு வழியே இல்லாமல் டெல்லி சென்று amithshaவிடம் சரண்டரானார் எடப்பாடி. ஆனால் இப்போது பாஜக கூட்டணியுடன் சேர்ந்து கொண்டு தான் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். அதனால்தான் 150 தொகுதிகளில் அதிமுக போட்டியிடப் போவதாகவும் மீதமுள்ள தொகுதிகளைத்தான் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்போம் என்றும் சொல்லி வருகிறார். இதை பார்த்து எடப்பாடி பழனிசாமியின் இந்த பேச்சை அதிமுக பாஜக கூட்டணிக்கு வேட்டு வைத்துவிடும் போலிருக்கே, அடக்கி வாசித்தால் மட்டுமே அதிமுகவுக்கு நல்லது என்று அரசியல் வட்டாரங்களில் பலரும் கருத்து கூறி வருகிறார்கள்.